எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நல்ல ஒரு வசிய பொருளை தான் பார்க்க போகிறோம். இது வீட்டில் இருந்தாலே வீட்டில் வந்து நல்ல எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும், சுபிட்சம் கிடைக்கும். இது வீட்டில் நீங்கள் வந்து வச்சுக்கிட்டே வர சாமி ரூம்லேயும் சரி நீங்களும் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்கும். நகை பணம் எல்லாம் கிடைக்கும். கடன் போகும், எதிரிகள் விலகி ஓடுவாங்க, வியாபாரம் நல்லபடியாக செழிக்கும், உங்கள் வீட்டில் எல்லா கஷ்டங்களும் உங்களுக்கு போகும். அது என்ன பொருள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஆல்ரெடி இந்த வீடியோவை பற்றி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இது நிறைய புது விஷயங்கள் வந்து நிறைய நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது என்ன பொருள்னால், நம்ம வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது அதிகமாக சிவனுக்கு வந்து இந்த பொருளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. சிவ பூஜைகளுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இல்லை பூஜைகளில் பொதுவாகவே பூஜையில் வந்து இந்த பொருளை வந்து யூஸ் பண்ணி அதனால வந்து நிறைய சக்திகள் கிடைக்கும் இந்த பொருளை யூஸ் பண்ணுறதுனால. இந்த பொருள் வந்து எதனால் செய்யப்படுகிறது என்றால், பூஜைகளுக்கு வந்து அதிகமாக நம்ம வந்து அந்த பொருளை யூஸ் பண்ணும்போது மகாலட்சுமி கடாட்சம் அதிகமாக கிடைக்கும். இந்த பொருள் பேர் என்னென்னா அரகஜா. அரகஜாவை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இது நிறைய வந்து புதுசாக நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். இந்த அரகஜாவை நம்ம வந்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் சந்தனத்தோடு சேர்த்து நம்ம வைக்கும்போது நிலைவாசலில் உள்ள தெய்வங்கள்லாம் வந்து ஆகர்ஷணமாகி உங்களுக்கு பண வரவை உண்டு பண்ணும். இந்த அரகஜா என்பது பல மூலிகைகளின் கூட்டுக்கலவை. அதாவது இதில் தெய்வீக மூலிகைகள் நிறைய எல்லா மூலிகைகளும் இருக்குது. அந்த தெய்வீக மூலிகைகள் இதில் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப ஆகர்ஷண சக்தியை கொடுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து பண ஆகர்ஷணத்தை கொடுக்கும். இந்த அரகஜாவோட புனுகு பச்சை கற்பூரத்தும் சேர்த்து நீங்கள் வந்து உங்கள் பர்ஸ்லேயோ பீரோவிலையோ இல்லை பணம் வைக்கிற இடத்துலையோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும், கடன் அடைஞ்சிரும். இந்த அரகஜாவை வந்து நீங்கள் டெய்லி நெத்தியில் வந்து இட்டுட்டு போனீங்கன்னா உங்கள் போகிற காரியம் நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். வந்து எதிரிகளோட வம்பு வழக்கு இந்த மாதிரி போகும்போது, எதிரிகளை பார்க்க போகும்போதோ, ஏதோ ஒரு வம்பு வழக்கு, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை மூலமாக நம்ம போகிறோம்னா இந்த அரகஜாவை நம்ம வச்சுட்டு போனோம்னா நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். நம்ம வந்து ஒரு வண்டியில் போகிறோம்னா கூட விபத்தை கூட அது தடுக்கிறதுக்கு அந்த சக்தி இருக்குது. நம்ம வண்டியில் போகிறோம், டெய்லி நம்ம வந்து வண்டியில் தான் போகிறோம். அதனால் நம்ம டெய்லி அந்த அரகஜாவை வச்சுட்டு போகும்போது விபத்துகள்லேருந்து நம்மளை பாதுகாக்கும், விபத்து நடக்காமல் பாதுகாக்கும். ஒரு வழக்கு பிரச்சனை இருக்குது, ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம அந்த இதை வச்சுக்கிட்டு போகும்போது நம்மளுக்கு வெற்றியமும் கொடுக்கும்.
நம்ம வந்து மந்திரங்கள் வந்து ஜபம் பண்ணுவோம் பூஜையில் வந்து வசிய மந்திரங்கள், நிறைய மந்திரங்கள், இப்படி மந்திரங்கள் நம்ம சொல்கிறதுக்காக நம்ம இது பண்ணுவோம் இல்லையா? அப்போ நம்ம வந்து இந்த அரகஜாவை நெத்தியில் வச்சுக்கிட்டு நம்ம அந்த மந்திரங்களை ஜெபிக்கும்போது சீக்கிரமே வந்து அது சித்தியாகும். உங்களுக்கு உடனே அந்த மந்திரங்கள் பலிதமாகும். நீங்கள் எதை நினச்சி அந்த மந்திரங்களை சொல்கிறீங்களோ அந்த மந்திரம் உடனே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை தடைகளும் விலகணும்னா நீங்கள் வந்து அரகஜாவை வந்து காலபைரவருக்கு வந்து அஷ்டமி அன்று நம்ம அந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நம்ம வந்து வாங்கி கொடுக்கும்போது நம்ம வியாபாரத்தில், தொழிலில் நீங்கள் ஏதாவது நஷ்டம் வராமல் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும், நல்ல தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த அரகஜா. வருமான தடை நீங்கி நல்ல பண வரவை வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கும். அரகஜாவை வந்து நீங்கள் சனீஸ்வர பகவானை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து நெற்றியில் இட்டுக்கிட்டிங்கன்னா ஏழரை சனி, கண்டக சனி, விரயச்சனி, இந்த சனிகள்லாம் எத்தனையோ சனிகள் வந்து நம்மளுக்கு வரும். அதெல்லாம் வந்து நீங்கி உங்களுக்கு வந்து சனீஸ்வரரால் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா அரகஜா வந்து காலபைரவருக்குடையது. அது வந்து ரொம்ப பாதுகாப்பானது. உங்களுக்கு சனீஸ்வரன பகவானோட கெடுபலன்கள் வந்து இந்த அரகஜா மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். இந்த அரகஜாவை வந்து நீங்கள் வந்து மஞ்சளோடு சேர்த்து அரைச்சி அதை என்ன பண்ணணும்னா ஒரு கருங்கல்ல வந்து தடவி நீங்கள் வந்து அதை வந்து பூஜித்து வந்தீங்கன்னா கூடிய விரைவில் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும், உங்கள் வீட்டிலேயே வந்து தங்கிரும். குலதெய்வம் எதுனே தெரியாதவங்க கூட இதை வந்து கருங்கல்ல வந்து இது மாதிரி பூஜை செய்து வந்து கொண்டே இருந்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம் உங்களை நோக்கி தேடி ஓடி வரும். பிரிந்த கணவன் மனைவிகளை சந்திக்க போகிறாங்க. இப்போ கணவனை சந்திக்க இல்லை மனைவியை சந்திக்க போகிறாங்கன்னா, அவங்க காதலர்களை சந்திக்க பார்க்க போகிறவங்க, இல்லை பெண் பார்க்க போகிறவங்க, இல்லை வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு போகிறவங்க, இந்த மாதிரி வந்து போகிறவங்க வந்து இந்த அரகஜா நெத்தியில் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா வெற்றிக்கு போகிறவங்க யாரும் இதை நீங்கள் வச்சுக்கிட்டு போனீங்கன்னா வெற்றி கண்டிப்பாக உண்டாகும். கணவன் மனைவி வசியத்தை கொடுக்கும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வைக்கும் இந்த அரகஜா. வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கல்லாப்பட்டியில் வந்து இந்த அரகஜாவை வச்சுக்க உங்களுக்கு வந்து பண வசியமாகும், தொழில் வசியமாகும். உங்களுக்கு வந்து எப்போதும் நிரந்தரமாக வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும், நல்லா வியாபாரம் பெருகும். இந்த அரகஜாவை வந்து இந்த மாதிரி தொழிலுக்கு நல்லா யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அரகஜாவை வந்து நெற்றியில் டெய்லி வந்து இட்டுக்கிட்டு போனால் முகவசியமாகும். முகவசியம் வந்தாலே நம்ம கேட்குறது நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். நம்ம போன இடத்துல நமக்கு மரியாதை கிடைக்கும். நம்ம போகிற எந்த காரியமும் வந்து சக்ஸஸ் ஆகும். இது வந்து செல்வத்தை அதிகமாக தரக்கூடியது, செல்வ வளத்தை ஈர்க்கும், லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. இது முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நம்ம அந்த தெய்வ ஆகர்ஷண பொருட்கள் இதில் அதிகமாக இருக்கிறனால தெய்வத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து ஈர்க்கும். அதனால வந்து நம்மளுக்கு தெய்வம் கூடவே இருக்கும்போது நம்மளுக்கு எல்லாமே சக்ஸஸாக வரும், எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும், ஈஸியாக வந்து நம்மளுக்கு கிடைக்க செய்யும் இந்த இந்த அரகஜா. அந்த அரகஜா வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அவ்வளோ ஒரு மூலிகை பொருட்கள் சேர்ந்து இருக்கிறதுனால இதோட நம்மளை வந்து மற்றவங்கள வந்து ஈர்க்கும். அதனால நம்ம வந்து இப்போ ஒரு வியாபாரமும் நம்ம செய்கிறோம்னா நம்மளை ஈர்க்கிறதுனால நம்மக்கிட்ட வந்து வியாபாரம் வந்து அதிகமாக வரும். நம்மளுக்கு பணத்தை வந்து அதிகமாக கொடுக்கும். லட்சுமி கடாட்சத்தை அதிகமாக அள்ளித்தரும். இந்த அரகஜாவை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வர்றதுனால உங்களுக்கு வந்து பண பற்றாக்குறையே வராது, கடன் இருக்காது. இந்த மாதிரி ரொம்ப எந்த எதிரிகள் தொல்லைகள் எதுவுமே வராது. வந்து உங்களுக்கு வீட்டில் வந்து எப்போதும் செல்வ செழிப்பு எப்போதும் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமியோட கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த அரகஜா வச்சிருக்கிறதுனால தெய்வங்கள் வந்து உங்களை நோக்கி ஓடி வரும், தேவதைகள் ஓடி வரும். அதாவது இப்போ பணத்திற்கான தேவதையாக இருந்தாலும் சரி, எந்த தேவதையாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து அது வர ஆரம்பிச்சிரும். உங்கள் வீட்டில் வந்து குலதெய்வ நடமாட்டம் அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா குலதெய்வத்துக்கு அந்த வரகஜாவை ஈர்க்கும் சக்தி உடையது. குலதெய்வத்தை உங்கள் வீட்டுக்கு அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும் அந்த வாசனை வந்து. நீங்கள் குலதெய்வம் வந்துட்டாலே உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைச்ச மாதிரி. குலதெய்வம் தான் நம்மளுக்கு முக்கியம். அந்த குலதெய்வமே வந்து வீட்டுக்கு வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து எல்லா செல்வ வளங்களும் நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால இந்த அரகஜாவை வந்து நீங்கள் கூடுமான வரை இந்த விளக்குக்கு சந்தன குங்குமம் இடும்போதோ, இல்லை நிலைவாசல் படியில் நிலைக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைப்பீங்களா, அதோடு கலந்து நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு உடனே வந்து குலதெய்வம் உடனே வந்துடும். ஏன்னா இந்த அரகஜா அவ்வளோ ஒரு சக்தி, வசீகர சக்தி கொடுக்கக்கூடியது, தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடியது, பணத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடியது, எதிரிகளை ஓட ஓட விரட்டும். உங்களுக்கு என்னங்க எல்லா பண வசதி இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷங்கள் நிலையாக வந்துடும். இந்த அரகஜா வேணுன்னா கீழே வந்து ஒரு லிங்க் இருக்கும் ஷாப்பிங்னு, அதில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் செலக்ட் பண்ணி கூட அரகஜாவை வாங்கிக்கலாம். இல்லை பூஜா ஸ்டோரில் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நாட்டு மருந்து கடையிலேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.